வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம வந்து எல்லாருமே ஒரு பொசிஷன் அத்தாரிட்டியில் இருக்கோம். உலகத்தில் யாராவது ஒன்று ரெண்டாவது பேர் நம்மள்ட்ட டிபெண்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு கம்பெனிலேயோ இல்லை ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒருத்தர் ரெண்டு பேராவது இருப்பாங்க. இல்லாட்டா நீங்கள் வெளி வெண்டார்ட்டின்னு டீல் பண்ணிட்டு இருப்பீங்க, யார்கிட்டயா டீல் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நடுவில் கம்யூனிகேஷன் போகிறச்ச உங்கள் மூலமாக போகும். அந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் மூலமாக போகிறதுனால உங்களுக்கு ஒரு பவர் இருக்கும். அப்படியே எல்லாம் இல்லாட்டாலும் உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃபோ உங்கள் பசங்க உங்களுக்கு அடியில் பவர் இருக்கும். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் அம்மா அப்பா மேலே உங்களுக்கு பவர் இருக்கும். இல்லைன்னு நினச்சிட்டே பவர் இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட கூடிய சீக்கிரம் நீங்கள் முடிச்சுட்டு வெளில வரச்ச உங்களுக்கு பவர் வரும். இதனால நம்மளுக்கு என்ன வரும்னா ஒரு பெரிய ஈகோ வரும். இந்த ஈகோனால் இந்த கம்யூனிகேஷன் பிரேக் டவுன் ஆகிடும். எனக்கு இந்த வியாதி நிறைய உண்டு. அதாவது நானே பேசிகிட்டு இருக்கணும், என் வாய்ஸே எனக்கு கேட்கணும். மற்றவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவை நம்ம கேட்கவே மாட்டோம். மற்றவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவை நீங்கள் கேட்கலைன்னா உங்கள் ப்ராப்ளம் எங்கேயுமே போகாது, கம்யூனிகேஷனே பிரேக் டவுன் ஆகிடும். நம்ம ஸ்டீஃபன் கோஃபியோட புக்கை பார்த்துட்ருக்குறோம். அதில் எஃபெக்டிவ் பீப்புளோட ஹேபிட்ஸை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அஞ்சாவது ஹேபிட்டை பார்த்துட்ருக்குறோம். இந்த அஞ்சாவது ஹேபிட்டுங்கிறது தான் எஃபெக்டிவ் அண்டர்ஸ்டாண்டிங். அதாவது என்னென்னா, நீங்கள் முன்னாடியே சொல்யூஷன் எடுத்துன்னு போய் நிற்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிளைண்ட்டோ இல்லை உங்கள் சப்பார்டினேட்டோ இல்லை உங்களோட ஈக்குவலாக இருக்கிறவரோட அவர் என்ன சொல்ல வராருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எங்கள் அப்பா எனக்கு சின்ன வயசு இருக்கும்போது ஒன்று சொல்லி கொடுத்தாரு. அது எஃபெக்டிவாக நான் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு. இது எல்லா கம்பெனிலையும் நடத்துகிற கம்யூனிகேஷன் எக்ஸசைஸ். அன்ஃபார்ச்சுனேட்லி நான் எந்த கம்பெனிலையும் வேலை செஞ்சது கிடையாது. நான் எந்த கம்பெனிலையும் வேலை செஞ்சது கிடையாதுங்கிற ஒரு காரணத்தினால எனக்கு எப்படி கம்யூனிகேட் பண்ணணுன்னே தெரியாது. ஸோ அதுக்கு எங்கள் அப்பா இதை எனக்கு சொல்லி கொடுத்தாரு. நான் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 10 பேர் வந்து ஒரு சர்க்கிளில் உட்காத்தி வச்சு உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டுக்கு இதில் நீங்கள் ஒரு மெசேஜ் ஆரம்பிப்பீங்க. அது 10 பேர்கிட்ட போயிட்டு உங்கள் காதுக்கு வரும் ரைட் ஹேண்ட் சைடுனால. இது எதுக்குன்னா நீங்கள் என்ன மெசேஜ் சொல்கிறீங்க, அது எப்படி டிஸ்டார்ட் ஆகி உங்கள் காதுக்கு வருதுன்னு, ஓ my God அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்படின்னா கடவுளே அப்படிங்கிறது நீங்கள் பக்கத்தாள்கிட்ட சொன்னீங்கன்னா 10 பேர்கிட்ட அது போயிட்டு வரதுக்குள்ளே வேர் is the gold, தங்கம் எங்கே அப்படின்னு மாதிரி வரும். இது மாதிரி நிறைய டிஸ்டார்ஷன் வரும் depending on the message that you are trying to say. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறது 10 பேர்கிட்ட போயிட்டு இது வரைஞ்ச அது கம்ப்ளீட்டாக கரப்டாகி தான் உங்களுக்கு உண்மை வரும். அதனால் உங்களால் கிளியராக கம்யூனிகேட் பண்ண முடியாது. ஸோ இதே 10 பேர்கிட்ட உங்கள் குரூப்புக்குள்ளேயே இது மாதிரி கம்யூனிகேஷன் இருந்ததுன்னா, ஒரு கிளைண்ட்டோடு நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறச்ச என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட கிளைண்ட்டை பேசுகிறேன், அவர் உங்களை ப்ராப்ளம்னு கூப்பிட்ருக்காருன்னு வைங்க. அந்த கிளைண்ட்டுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சப்புறம்தான் நீங்கள் அவனுக்கு சொல்யூஷனே கொடுக்க முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் பேசிகிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, கிளைண்ட்டு பாட்டுக்கு கிளைண்ட்டு பேசிகிட்டே இருக்கிறான்னு வைங்க, அவன் ஒரு டைரக்ஷனில் பேசிகிட்டு இருப்பான், நீங்கள் உங்கள் டைரக்ஷனில் பேசிகிட்டு இருப்பீங்க. ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டீங்க, வேற எங்கேயோ பேசிகிட்டு இருப்பீங்க. அப்போ ரெண்டு பேரும் வேற எங்கேயோ பேசிகிட்டு இருக்கும்போது சொல்யூஷனுங்கிறதே வராது. ஏன்னா அவன் ப்ராப்ளமை சொல்லி அந்த ப்ராப்ளமை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்யூஷன் கொடுக்கணும். அதனால் முதல்ல எஃபெக்டிவாக நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும்னா மற்றவன் என்ன சொல்ல வரான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மற்றவன் என்ன சொல்ல வராங்கிறதே உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் என்னத்தை சொல்ல முடியும்? அவனுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சால் தானே நீ சொல்யூஷனே கொடுக்க முடியும். இது நீங்கள் சேல்ஸில் இருந்தாலும் உண்மை, நீங்கள் சர்வீஸில் இருந்தாலும் உண்மை. இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால் நீங்கள் கம்பெனியாக வெளியாளோட நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு அவன் என்ன சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. உங்கள் டீச்சர் உங்கள்கிட்ட காலேஜில் ஏதோ சொல்கிறாருன்னா அவர் என்ன சொல்ல வராருன்னு புரிஞ்சுக்கோங்க. அவர் என்ன சொல்ல வராருங்க புரியறதுக்கு முன்னாடியே உங்கள் மைண்டில் அவர் என்னை திட்ட போகிறாரு, என்கிட்ட என்னை கண்ட்ரோல் பண்ண போகிறாரு, என் மேலே கரை வச்சிட்டாரு, இப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா வேலைக்கே ஆகாது. எஃபெக்டிவாக உங்களால் ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணணும்னு வைங்க, என்ன சொல்ல வராருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்ஸ் நீங்கள் என்ன சொல்ல வராருன்னு புரிஞ்சுட்டப்புறம்தான் அடுத்த ஸ்டெப்பே நீங்கள் வாழ்க்கையில் எடுத்து வைக்க முடியும். இது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது, ஆங்கிலத்தில் ஒரு எம்பத்தின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த எம்பத்திங்கிற வார்த்தைக்கு தமிழில் எனக்கு தெரியல. பட் எதுனா ஒரு ஃபீலிங்ஸோடு கேளுங்க அப்படிங்கிறத சொல்ல அர்த்தம். சப்போஸ் அவர் ஏதாவது அவர் வருத்தத்தை சொல்கிறாருன்னா அவரோட சேர்ந்து நீங்கள் ஃபீல் பண்ணுங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் சிம்பத்திலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இந்த வார்த்தை. அந்த ஃபீலிங்ஸோட கேளுங்க, பி வித் ஹிம். அதான் அவர் என்ன நினைக்கிறாரு, அவரோட ஃபீலிங்ஸோடு நீங்கள் சேர்ந்து இருங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இருந்து பேசுங்க, அது அவருக்கு ஆறுதலாக இருக்கும். அவர் என்ன நினைக்கிறாருன்னு யோசிக்காமல் ஆட்டோ பயோகிராஃபிக்கல் ரெஸ்பான்ஸ் கொடுக்காதீங்க. இது என்னோட பெரிய ப்ராப்ளம். ஆட்டோபயோகிராஃபிக்கல் ரெஸ்பான்ஸ்னால் என்ன? இப்போ வந்து எனக்கு எங்கள் அப்பா இறந்துட்டாரு, எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க. அது என்னோடய ஃபீலிங். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவோட இருக்கிறது என்னோடய ரிலேஷன். நான் என்ன நினைக்கிறேங்கிறது என்னோடய ஃபீலிங். எங்கள் அப்பா அம்மாவோட எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், அவங்களோட எனக்கு கோவ தாபம் இருக்கும், எனக்கு மன வருத்தங்கள் இருக்கும். ஆனால் அவர் அப்பா அம்மாவோட அவரோட ரிலேஷன்ஷிப் கம்ப்ளீட்டாக வேறையாக தான் இருந்திருக்கலாம். ஸோ அவர் சொல்கிறத நான் எம்பத்தைஸ் பண்ணணும். நீங்கள் டப்புன்னு என்ன பண்ணுவீங்க, எனக்கு எங்கள் அப்பா இறந்தபோது என்ன ஆச்சு தெரியுமா, எங்கள் அம்மா இறந்தபோது என்ன ஆச்சு அப்படின்னு தெரியுமா அப்படின்னு என்னோட டைமில் என்னோட கான்டெக்ஸ்டில் எனக்கு என்ன நடந்ததுங்கிறத தூக்கி வச்சு அவனுக்கு என்ன நடக்கிறதுங்கிறத ஃபீலிங்ஸே இல்லாமல் பண்ணுறதுங்கிறது மகா தப்பு. இது எல்லாரும் பண்ணுறாங்க. That is உங்களை ஐயை கிரிட்டில் வச்சு அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது. ஒரு நல்ல கம்யூனிகேஷன் நடந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற கதையை உங்களுக்கு சொல்லி முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஒரு பெரிய கம்பெனி இது, டாடா கெமிக்கல்ஸ் அப்படிங்கிற கம்பெனி. இந்த டாடா கெமிக்கல்ஸ் எப்படி வந்ததுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சோடா ஆஷ் பண்ணுற கம்பெனி அது. அந்த சோடா ஆஷ் பண்ணுற கம்பெனியை ஒரு அந்த ஊர் ராஜா வந்து அந்த ஊர் டெவலப் ஆகணுங்கிறதுக்காக வாங்கினான். அந்த ஊரில் தண்ணி கஷ்டம், பக்கத்தில் கடல், கடல் தண்ணியை வச்சு தான் பண்ணணும். அந்த பிளான்ட்டு சரியாக ஓடலை. அவர் வந்து டாட்டாட்ட கேட்குறாரு, நீங்கள் இந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணி நல்லா நடத்துங்கன்னு. டாட்டாவும் அந்த கம்பெனியை வாங்கிடுறாரு. டாட்டா கம்பெனியை வாங்கிட்டு எல்லாரும் என்ன அட்வைஸ் பண்ணுறாங்க, இந்த சோடா ஆஷ் பண்ணுறதுக்கு அமெரிக்காவில் தான் ஒரு டெக்னாலஜி இருக்குது, அந்த டெக்னாலஜியை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறார். எல்லாரும் இதவே சொல்லிகிட்டு இருக்காரு. ஒரே ஒரு இன்ஜினியர், அன்றைக்கி ரொம்ப சின்ன வயசு, அந்த இன்ஜினியர் வந்து இவர்கிட்ட என்கிட்ட வேறு மாதிரி இருக்குது, இந்த பிளான்ட்டை இப்படி மாடிஃபை பண்ணால் நம்ம பண்ணலாம், நம்ம அமெரிக்காட்டெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவருக்கு மேலே இருக்கிற சுப்பீரியர்லாம் இவன் ஒரு பைத்தியக்காரன், இவன் இது மாதிரி தான் சொல்லின்னு இருப்பான் அப்படின்னுங்கிறத சொல்கிறார். திரும்பி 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 இந்த பையன் அதையே சொல்ல ட்ரை பண்ணுறான். ஸோ டாட்டா என்ன பண்ணுறாருன்னா, நான் சொல்கிறது ரத்தன் டாட்டாவோட பெரியப்பா, அவர் என்ன பண்ணுறாருன்னா தனியாக அவரை கூப்பிட்டு, தம்பி நீ சொல்லு அப்படிங்கிறார். அந்த பையன் வந்து டீட்டெயில்டாக ப்ரெசன்டேஷன் தரான். என்ன பண்ணுறது, என்ன ஏது, என்ன பண்ணால் இது சரியாகும்னு ஒரு டீட்டெயில் ப்ரெசன்டேஷன் கொடுக்குறான். டாட்டா நல்லா புரிஞ்சுக்கிறார். டாட்டா கெமிக்கல் இன்ஜினியர் இல்லை, காலேஜ் கூட படித்தது கிடையாது. அந்த பையன் கெமிக்கல் ப்ராசஸ் இன்ஜினியர், எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டான். இப்போ டாட்டா டிசிஷன் எடுக்கிறார். சரி, நீங்கள் உங்கள் மெத்தடை ட்ரை பண்ணலாம், போயிடுச்சுன்னா அமெரிக்கன் மெத்தட் ட்ரையே பண்ணிக்கலாம்னு, அந்த மெத்தட் கொஞ்சம் நட்டம் தானே ஆகும்னு இந்த மெத்தடுக்கு அப்ரூவல் கொடுத்துட்றாரு. அந்த பையன் பண்ணுறது ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. அந்த பையன் வந்து உப்பு தண்ணியை வந்து க்ளீன் வாட்டராக மாற்றி அந்த வாட்டரை ஹீட் பண்ணி ஹீட் எக்ஸ்சேஞ்சுக்கு யூஸ் பண்ணுற ப்ராசஸ். அன்றைக்கி அவர் சரின்னு சொன்னதுனால இன்றைக்கி புரிஞ்சுன்னு அந்த ஆள் சொன்னதை ஃபுல்லாக கேட்டுட்டு, சின்ன பையன் இவன் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு பண்ணாமல், ஸோ அந்த சீ வாட்டரை உள்ளே கொண்டு வந்து அதை வந்து ஹீட் பண்ணி உப்பை தனியாகவும் தண்ணியை தனியாகவும் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதனால் நிறைய உப்பு அங்கே க்ரியேட் ஆச்சு. அந்த உப்பு க்ரியேஷன் வந்து அந்த உப்பு வேஸ்ட்டாக போயிட்டு இருந்தது. கடைசியில் அந்த உப்பையும் கொஞ்சம் அயோடின் சேர்த்து உலகத்துக்கு சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க 70s. ஏன்னா இந்தியாவுக்கு அன்றைக்கி இனஃப் அயோடைஸ் சால்ட்டு இல்லை. அந்த எப்படியும் சோடா ஆஷ் பண்ணணும். அந்த பை ப்ராடக்ட் மூலமாக வந்தது இந்த உப்பு. அந்த உப்பை டாட்டா உப்புன்னு பிராண்ட் பண்ணி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி அந்த டாட்டா உப்பு டாட்டா கன்சியூமருங்கிற கம்பெனியில் ஒரு பெரிய பை ப்ராடக்டாக இருக்குது. அதே மாதிரி அந்த பை ப்ராடக்ட் வந்த ஒரு ஃப்ளை ஆஷ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி இன்றைக்கி சிமெண்ட் ரெடி பண்ணி அந்த வேஸ்ட்டாக போகக்கூடாது சிமெண்ட்டாக லோக்கலில் அந்த ஏரியா மிட்டாப்பூர் குஜராத்தில் அந்த ஏரியாவில் சிமெண்ட் விற்றுன்னு இருக்காங்க. அன்றைக்கி டாட்டா எஃபெக்டிவாக அந்த கம்யூனிகேஷனை கேட்கலன்னு வைங்க, அவர் அமெரிக்காவுக்கு டெக்னாலஜி ரைட் ஆஃப் பண்ணியிருப்பார். தர்பாரி சேத் பின்னாடி கெமிக்கல் கம்பெனியோட சேர்மன் மேனேஜிங் டைரக்டராக இருந்தவர். அவர் கேட்ட அட்வைஸை வச்சு கேட்டு ஒரு இந்தியன் இன்னோவேட் பண்ணி டெக்னாலஜியை அடாப்ட் பண்ணி பின்னாடி இந்தியாவுக்கு அயோடைஸ் சால்ட் வரணும்னு ட்ரை பண்ணி உப்பும் சிமெண்ட்டையும் அதுலேருந்து கொண்டு வந்தார். இன்றைக்கி பெரிய டாடா கன்சூமருங்கிற கம்பெனியில் இது ஒரு இம்பார்ட்டண்ட் பார்ட்டாக இருக்குது. ஸோ எஃபெக்டிவாக நீங்கள் மற்றவங்க சொல்கிறத கேட்டு டிசைட் பண்ணிங்கன்னா ஒரு கம்பெனிக்கு எவ்வளோ லாபம் வருங்கிறதுக்கு டாடா சால்ட்டுங்கிறது ஒரு எக்ஸாம்பிள். வாழ்க்கையிலையும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் சரி, பணம் சேர்க்கறதுலேயும் சரி, மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்குறதுல தப்பே இல்லை. எக்ஸ்பர்ட்டுன்னு நினச்சி மற்றவங்க கேட்டதை நினச்சி பண்ணாதீங்க. எவன் கரெக்டான ஆளுன்னு பார்த்து கஷ்டமாக இருந்தாலும் அவன் சொல்கிறத கேளுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.